Welcome to Om Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான நல்ல தண்ணீர் வசதி உள்ள ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்புன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இடம் பாருங்கள், சூப்பரான லேண்டு, நல்லா வந்து நம்ம ஊரை ஒட்டியே இருக்குங்க. ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி, அதேமாதிரி ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. லேண்டு பாருங்கள், இந்த உழவு செஞ்சு போட்டிருக்கு இல்லைங்களா, இது எல்லாமே வந்து விற்பனைக்குள்ள லேண்டுங்க. தனி கிணறு, Free E B service வசதி உடனே அமைஞ்சிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு வில்லை வீடு, அருமையான வில்லை வீடு ஒன்று தோட்டத்தில் குடியிருக்கிற மாதிரி இருக்குங்க. அதில் ஒரு மாட்டு செட்டு இருக்குங்க, பாத்ரூம் வசதி, தண்ணி டேங்கு, தனி அனைத்து வசதி வாய்ப்புமே இருக்குது. வீடியோ வந்து ஒரு நாலு நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோ வந்து ஃபார்வேர்டு பண்ணாத பாருங்கள், அப்போ தான் தோட்டத்தில் உங்களுக்கு முழுமையாக என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி தெரியும். அதேமாதிரி தனி கிணறு, நல்லா தண்ணி வசதி உள்ளவங்க. மோட்ரு வந்து மேல் மோட்ரு தான் வச்சுருக்காங்க. அப்புறம் தண்ணி பாருங்கள் எவ்வளோ மேலாப்பில் இருக்குது பாருங்கள். சூப்பரான ஏரியா. பக்கத்தில் வந்து தெற்கால் சைடு பார்த்தோமா நம்ம ஓடை ஓடுதுங்க. அதனால் தண்ணிக்கு வந்து நம்மளுக்கு எப்பயுமே பிரச்சனை கிடையாது. அருமையான லேண்டு. இந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தாங்க. பாருங்கள், ரோடெல்லாம் பாருங்கள், பக்கத்துலேயே பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், ஸ்கூல் பஸ்ஸு போகிறது. அதாவது ஊரை ஒட்டியே இருக்குங்க, ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி இருக்குது. அதே மாதிரி இது பாருங்கள், வீடுங்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ வீடுங்க இருக்குது பாருங்கள். தோட்டம் பூரா அந்த உழவு செஞ்சு போட்டது பூரா விற்பனைக்கு உள்ளதுங்க. இவங்க விற்பனை செய்கிறதுனால வந்து எது வந்து இப்போ ஏற்கனவே வந்து எல்லாம் போட்ட விவசாயமெல்லாம் வந்து அறுவடை முடிச்சிட்டாங்க. இப்போ சேலுக்கு பண்ணுறதுனால வந்து எதுவும் மற்ற விவசாயம் பண்ணாமல் வச்சுருக்காங்க. அதனால் உழவு மட்டும் செஞ்சு போட்டிருக்காங்க. பாருங்கள், பக்கத்தில் வீடுங்கள்லாம் பாருங்களேன், எவ்வளோ கிட்டாலே இருக்குது பாருங்கள். அதே மாதிரி மெயின் அதை நம்ம தார் சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து நமக்கு ஒரு நூறு அடி கடை வராதுங்க தார் சாலைக்கும் இந்த இடத்துக்குமே. நல்ல லேண்டு. அதே மாதிரி இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் ஆத்தூர், ஆத்தூரில் வந்துட்டு நம்ம சென்னை போகிற பைபாஸ்லேயே இருக்குங்க. ஆத்தூர்லேருந்து கரெக்டாக ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் இருக்குங்க. சூப்பரான லேண்டு பாருங்கள். அதே மாதிரி பாருங்கள், அதில் வந்து பார்த்தோமா எலுமிச்சை மரம் இருக்குது, கொய்யா மரம் இருக்குது, அதில் அதை மாதுளை, சப்போட்டா இந்த மாதிரி இருக்குங்க. இது மாதிரி பாத்ரூம் வசதி சொல்லுங்கள் பாரு, தண்ணி டேங்கு, பாத்ரூம் வசதி. இது ஒரு சின்ன ஒரு மாடு கட்டுற செட்டு ஒன்று இருக்குங்க. இதுலேயே வீடு பாருங்கள், இந்த ஓட்டு வீடு தான், குடியிரு வில்லை வீடு. வீடு நீட்டான வீடு, தோட்டத்தில் வீடுங்க இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த தோட்டத்தில் வந்து மேக்ஸிமம் இதில் செலவு எதுவுமே கிடையாதுங்க. வாங்கினோமா அப்படியே வந்து தோட்டத்தை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். பக்கத்தில் பூரா நல்லா விவசாயம் நீட்டாக செஞ்சு வச்சுருக்காங்க. இது விற்பனைக்கு இல்லாத உள்ளதுனால தான் வந்து எதுவும் செய்யாமல் வச்சுருக்காங்க. அதேமாதிரி ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒன்றரை ஏக்கராவுமே மொத்த விலையை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தொண்ணூறு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம இடத்த வந்து பாருங்கள். இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா டைரெக்டாக ஓனர்ட்டே இருக்குங்க. நம்ம நேரில் உட்காந்து பேசுவோம், முடிஞ்ச அளவுக்கு ரேட்டு கம்மி பண்ணி பார்ப்போம், வாங்கிக்கலாம். நல்ல ஒரு லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஆத்தூர் சரௌண்டில் நிறைய கஸ்டமர் கேட்டிருக்காங்க. பாருங்கள், தென்னை மரம் பாருங்கள், ஒரு நல்லா காப்போட தென்னை மரம், ஒரு ஆறு தென்னை மரங்கள் இருக்குது பாருங்கள். நல்லா காப்பு நிறையா இருக்குது மரத்தில். ஒரு ஆறு தென்னை மரம், ஒரு அஞ்சு பனை மரங்கள் இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன கன்று பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் மதிப்புள்ள தென்னை மரம் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி கன்றுகள் மேலே சாரி மரமாக வச்சுருக்காங்க. தோட்டத்தில் சைட்டில் ஓரமாக வச்சுருக்காங்க.
சூப்பரான லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பிடிச்சிருச்சுன்னா உடனே கால் பண்ணிட்டு நேரில் சைட்டுக்கு வந்துடுங்க. வந்து பார்த்துட்டு நம்ம இடம் பிடிச்சுன்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து நேரில் உட்காந்து பேசுவோம். இப்போ இடம் பாருங்கள், அருமையான லேண்டு பாருங்கள். ஏன்னா இது வந்து நான் ரோடு பாயிண்ட் காட்டலைங்க, ஏன்னா ரோடு பாயிண்ட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குங்க. அதனால் வந்து நேரில் வாங்க. இந்த ஒரு வீடியோவில் வந்து நான் ரோட்டு பாயிண்ட்டு மட்டும் காட்டியிருக்க மாட்டேன். அதனால் நேரில் வந்துடுங்க. சின்னதாக வந்து ஒரு ஓடை பக்கத்துலேயே ஓடுதுங்க. அதுக்கு வந்து இதை நாங்கள் கீழே வந்து நம்ம ரெடி பண்ணி எல்லாம் கீழே அந்த பைப்பு போட்டு கொடுத்தோன்னு சொல்லியிருக்காங்க தோட்டத்துக்காரு. அதெல்லாம் போட்டு கொடுத்துருவாங்க, நமக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இடம் வாங்க, ஏன்னா இடம் நல்ல ரீவேல்யூவான இடம் தாங்க. ஏன்னா பக்கத்தில் ஊரை ஒட்டி இருக்கிறதுனால இது என்றைக்கா இருந்தாலும் நல்லா வந்து ரீவேல்யூ அதிகமாகும் இடத்துக்கு. சூப்பரான லேண்டு பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா தொண்ணூறு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க மொத்த விலையாக. பிறகு கிணத்துக்கிட்ட இந்த ஒரு தொட்டி, சின்ன ஒரு செட்டு மாதிரி இருக்குது இதுலேயே. நல்ல இடமா நல்ல அருமையான லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஓகே, thank friends.